ஆபத்தை அறிந்தும் தன் வீட்டிற்குள் ஊன்றுகோல் உதவியுடன் செல்லும் மூதாட்டி. அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு மாரியம்மன் கோவில் தெருவில் சாக்கடை நீர் தெருவில் தேங்கி நிற்கிறது. அந்த பகுதியில் துர்நாற்றமும் வீசி வருகிறது. மேலும் வாய்க்காலில் அடைப்பு இருப்பதாகவும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்றும் சட்டமன்ற உறுப்பினரும் கண்டுகொள்வதில்லை எனவும் மூதாட்டி ஒருவர் வேதனையுடன் தெரிவித்தார். வாய்க்கால் மூடாமல் இருப்பதாலும் ஆபத்தான நிலையில் நீர் சூழ்ந்து உள்ளதால் நேரில் வழி தெரியாமல் மூதாட்டி ஊன்றுகோலுடன் தடுமாறி தன் வீட்டிற்கு செல்வது வேதனை அளிக்கிறது.
தண்ணி ஓட வழி இல்லைங்க, வாய்க்கால் வெட்ட விட மாட்றாங்க.
பேர் என்ன?
லட்சுமி மண்ணாங்கட்டி, எங்கள் வீட்டுக்காரர் பேர், என் பேர் லட்சுமி.
என்னாச்சு?
மண்ணாங்கட்டி.
என்னாச்சு?
அந்த மண் வந்து என் பிள்ளை, இது பிள்ளை பேர் இருக்குது நாகமுத்து.
தண்ணி தண்ணி
மண் அதான் என் பிள்ளை பேரில் இருக்குது மண். அவன் தான் கட்டி விட்டுக்கிறாங்க எனக்கு. நாகமுத்து கோமதி.
தண்ணி நிற்குதா?
ஆ ஆமாம், அந்த கொட்டா அதான் நாகமுத்து கோமதி.
தண்ணி நிற்குதா? என்னாச்சு? தண்ணி நிற்க என்னாச்சு? தண்ணி நிற்குதா?
எனக்கு கொட்டா கட்டி விட்டாங்க, இடம் இல்லை எனக்கு, கட்டி விட்டாங்க.
ஆ ஆ.
உள்ள கட்டி தண்ணி ஓடலையே, வாய்க்கா ஓடலையே, வாய்க்கா வெட்டலையே, எல்லாம் வீடு கட்டி விட்டு வச்சுக்கிறாங்களே.
தண்ணி ஏன் நிற்குது? ஆ ஆ ஆ
பெரிய பெரிய வீடு இருக்குது அங்கே. ஆற்று வாக்கம் அம்மா அதெல்லாம் எடுத்தோமே நாங்கெல்லாம் போய் 100 பேர் போய் எடுத்தோமே.
ஆ.
யாருமே சட்டை பண்ணல. இந்த மாதிரி 3 ஐட்டம் இதே மாதிரி பாம்பு கூட உள்ளே வந்து போகுது, ஆமை உள்ளே வந்து போகுது. கொட்டா உள்ளே வந்து பாருங்களேன், அங்கே தான் படுத்துக்கிறோம், வந்து பாருங்களேன். கொட்டா இட்ட மட்டும் தண்ணி, சாப்பாடு ஃபுல்லாக உடந்து வரும், சாப்பிடுவோம். கட்டில் மேலே தான் படுத்துக்கிறோம். தூக்கமே கிடையாது. கவி செவிலியும் ஆமையும் பாம்புமா போகுது. கொட்டார இட்ட மட்டும் தண்ணி வந்து பாருங்க, இட்ட மட்டும் தண்ணி கிடக்கு கொட்டாங்க. இதே மாதிரி 3 மணிக்கு இப்படியே தான் 10-15 நாளைக்கு அப்படி போக முடியும்.
எம்எல்ஏட்ட ஒன்றும் சொல்லலையா நீங்கள் யாரும்? இதுமாரி தண்ணி நிற்கிது.
வந்து பார்ப்பாங்க.
ஆ,
எம்எல்ஏ அங்கே வந்து நின்று பார்த்து அப்படியே போட்டார்.
இங்கே வரல,
வருவாருன்னு நானும் ஓடியாரன், அவர் போயிட்டார். இங்கே வந்து பார்த்துட்டு இப்படியே போயிட்டார்.
இது உள்ளே வந்து பார்க்கல.
தண்ணி விட இல்லை.